வணக்கம் நேயர்களே, astro bakthi talks என்ற சேனலின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor KR Ramesh Prajapati, financial astrologer. பொதுவாக கிரகங்கள் நேர்கோட்டு பாதையிலே தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கும், கிளாக் வைஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது எப்பொழுதெல்லாம் திரும்புகிறதோ அதை வக்ரம் என்று சொல்லுவோம். அப்படின்னா என்னென்னா ரிவர்ஸ் ரெட்ரோகேஷன் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறது. எப்படி இந்த நிலை வருகிறது அப்படின்னாக்க, பூமியிலிருந்து ஒரு நம் பார்வையாக பார்க்கும்போது அது திரும்புவது போல மாயத்தோற்றம் கொடுக்கும் என்பது ஆராய்ச்சியின் முடிவு. ஆனால் நமக்கு ஜோதிட அடிப்படையிலே அந்த திரும்புவதனால் வரக்கூடிய விளைவுகள் என்ன என்று பார்க்கும்போது விளைவுகள் விபரீதமாகத்தான் இருக்கிறது என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டுகிறது. குறிப்பாக குரு, செவ்வாய், சனி, ராகு, கேது இவர்களுடைய ரெட்ரோகேஷன், அதேபோல் சுக்கிரன் இவருடைய திரும்புதல் நமக்கு மிக பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னோம். நார்மலாக ஒரு சொலவடை உண்டுல, சுக்கிரன் வக்கரிச்சுக்கிட்டா மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு வக்கர நிலை அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிறது அப்படின்னு தெரிகிறது. அப்படிப்பட்ட ஒரு கால நிவர்த்தி வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் நாம் இப்பொழுது பயணித்து கொண்டிருக்கிறோம். ரிஷப ராசியிலே குரு வக்கரித்து வைத்திருக்கிறார். அந்த வக்கரம் நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டம் இதோ வந்துவிட்டது. வரும் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி மதிய வேளையிலே குரு தன்னுடைய வக்கர நிலையை முடித்துக் கொள்கிறார். அதாவது ரோகிணி நட்சத்திரத்தின் 4வது பாதத்திலே வக்கர நிவர்த்தியை முடித்து திருப்பி பழைய டேர்ன் வருவார். இந்த கிரகங்களிலே பார்க்கும்போது வெளிவட்ட பாதை, உள்வட்ட பாதைன்னு சொல்லுவோம். எதுவெல்லாம் பூமிக்குள்ளார சுற்றுறது, பூமியை விட்டு வெளியில் போகிற பாதையில் பார்க்குறதுன்னு பார்த்தா இந்த குருவும் சனியும் வெளிவட்ட பாதையில் இருக்கக்கூடிய கிரகங்கள். அப்போது பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமிக்கு அந்த வெளிவட்டத்தில் இருந்திருக்கும். அதுவும் இந்த குருவானவர் தனகாரகன் என்ற அடிப்படையிலும் குடும்பக்காரகன், அதான் குழந்தைக்கு காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பலம் வந்துட்டான்னு கேட்போம், திருமணம்லாம் நடக்கிறதான்னு பார்ப்போம். இப்படிப்பட்ட பல விதத்திலும் அன்றாட தொழிலிலும் நம்மளுடைய குடும்பத்திலும் அன்றாடம் நமக்குடைய ஒரு வளர்ச்சியிலும் இது இந்த குருவுடைய பாதிப்பு நம்மளை இருக்கும். அதனால் இந்த நிவர்த்தியானது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
குரு இதுக்கப்புறம் பர்மனண்டாக ஒரு நிலையிலிருந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியும் உண்டு இந்த வருடம். அது நம்ம பிறகு பார்ப்போம். தொடர்ந்து நாம் காண இருப்பது வக்ர நிவர்த்தியினால் வரக்கூடிய பலன். மேஷராசி அன்பர்களே, குரு தனது வக்கரத்தினால் வரக்கூடிய பலனாக இந்த வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருப்பீங்க. தனம் வரும், அதாவது பணம் வரும்னு பார்ப்போம், வரமாட்டோம். கடன் நம்மளை ப்ரெஷர் கொடுக்கும். எங்கே போனாலும் தொல்லைகள், தடங்கள் இப்படி இருந்துகிட்ருக்கு. குடும்பத்திலையும் குழப்பங்கள் நிறைய இருக்குது. குழந்தைகள் வழியிலும் அப்படித்தான் இருக்குது. முன்னேற்ற பாதைக்கும் அப்படித்தான் இருந்தது. தொழில் தொடங்கலாம்னு ஆரம்பிச்சேன் சார், நின்று போச்சு. கடன் கொடுத்தேன் சார், கடன் வரல. நான் கடன் வாங்கலான்னு போகிறேன், இழுத்தடிக்கிறாங்க. இப்படி தொடர்ந்து பல விதத்திலும் பாதித்து கொண்டே இருந்த காலம் உங்களுக்கு. அந்த மேஷராசியின் அன்பர்களுக்கு இப்பொழுது ஒரு நல்ல பலன் கிடைக்கப் போகிறது இந்த வக்ர நிவர்த்தியினாலே. ரிஷபத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு வக்கரத்தினால கொடுத்த பலனானது உங்களை பாதித்தது. அப்போது 12ஆம் இடத்துல காலச்சக்கர பொருத்தத்தில் பிறகுதான் நீங்கள் 1ஆம் இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு 12ஆம் இடம் குரு இருக்கிற இடத்துலேருந்து 12ஆம் இடத்துல இந்த விஷயம் நடந்ததுனால உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் ஒரு தொடர் தொடர் பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருந்தது. இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்துவிட்டது. நம்ம பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து ஒன்று நிவர்த்தி உங்களுக்கு கிடைத்துவிடும். இது கன்ஃபார்ம். அதுலேயும் உங்களுக்கு அதிர்ஷ்ட காலமாக தனங்கள் வர ஆரம்பிக்கும். பணம் வந்து வர வைக்கும். பணம் எப்படி வரப்போகிறதுன்னு சொன்னாக்க, நீங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து பணம் வரும். அதிர்ஷ்ட தேவதை உங்கள் கதவை தட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த விஷயங்களில் அதிர்ஷ்டமான பணங்கள் உங்களை வந்து சேரப்போகிறது. வெளிநாட்டு தொடர்புக்குள்ள பணங்கள் உங்களை வந்து சேரப்போகிறது. இருந்தாலும் உங்களுடைய 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய தனகாரகன் அப்படின்னால கொஞ்சம் கம்மியாக வரும். ஃபுல்லாக ஃப்ளரிஷ்டாக இப்போ ஓஹோன்னு ஓட்டின்னு வந்து கொஞ்சம் நிதானமாக வரும் அப்படின்னு வச்சுக்குவோம். குரு இப்போ அமர்ந்திருக்கிற இடத்தின் தன்மையை பொறுத்த வரைக்கும் அது நிலத்தத்துவ தன்மையில் அமர்ந்திருக்கிறது. அப்போது இப்போ போயிட்டு இருந்தது அகலமாய் உழுதல் ஆழமாய் உழுதல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஆழமாக உழுதுகிட்டு இருந்தார். இப்போ மேலே திரும்பி இருக்கிறாரு. அப்போது மேம்போக்காக இருக்கக்கூடிய விஷயம் இல்லாமல் உங்களுக்கு அழுத்தம் திருத்தமாக பணங்கள் பெருநியலாக வர்றது அப்படின்னா காலத்துக்கும் முழுதாய் வருவதற்கான வழிகளெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக இனிமேல் வரக்கூடிய காலகட்டம் அமையும். தொழில் அடிப்படையிலே நீங்கள் வந்து லேண்ட் பிஸ்னஸ்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க, அந்த பிஸ்னஸ் எல்லாம் ஓரளவுக்கு ஃப்ளரிஷ் ஆகும். வெளிநாட்டு தொடர்பு வர்த்தகங்களெல்லாம் வைத்திருக்கும் போது அந்த வெளிநாட்டு தொடர்பு வர்த்தகங்கள் எல்லாம் உங்களுக்கு கூடுதலாக பெனிஃபிட்டை கொடுக்கும்.
இரும்பு மற்றும் கனிமத்துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு அந்த துறையினால் வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு வந்து சேரப்போகிறது. அதே போல் யூனிஃபார்ம்டு பர்சன்ஸ் சொல்லுவோம் இல்லையா, காவல்துறை, நம்ம தேசத்தை பாதுகாக்கும் இராணுவத்துறை, இப்படி யாரெல்லாம் யூனிஃபார்ம் பர்சன்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் there is a chance. இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உயர்நிலை பதவி கிடைப்பதற்கு, ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்கு, வருமானத்தை இரட்டிப்பு ஆவதற்கு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கு, இப்படி பலவிதத்திலும் அனுகூலமான காரணங்கள் காரியங்களை இந்த காலம் உங்களை ஏற்படுத்தப் போகிறது. இதன் பிரகாரம் பார்க்கும்போது ஒரு நல்ல காலம் பிறந்துடுச்சுன்னே உங்களுக்கு சொல்லிடலாம். அதுலேயும் குறிப்பாக உங்கள் மனசுக்குள்ளே இருந்த காரியங்கள் எல்லாம் என்ன சொல்லுவா, கண் முன்னே தெரிகிறது அப்படின்னு சொல்லுவோம்ல. நமக்கு நான் நினச்சதெல்லாம் நடக்குது சார், இப்போ ஓரளவுக்கு நான் திருப்தி ஆகிட்டேன் சார், மனசில் கொஞ்சம் திருப்தியாக வந்துருச்சு சார், தெம்பாக இருக்கேன் சார் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். சரி, எல்லாம் பாசிட்டிவாக தான், கொஞ்சம் நெகட்டிவ் இருக்குமே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் கொஞ்சம் நெகட்டிவ் இருக்குது. அது எப்படின்னாக்க கொஞ்சம் உடம்பு பாதிக்கும், உடல்நிலை பாதிப்பது உண்டு. குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் உடல் நிலை பாதிக்கிறதுக்கு எப்படின்னா மனசளவிலே உங்களை டிஸ்டர்ப் பண்ண ரோகிணி நட்சத்திரத்துலேருந்து அது மிருகசீர்ஷ நட்சத்திரத்துக்கு அந்த குருவான மூகா கூடக்கூடிய அந்த விஷயங்களில் உங்களை கொஞ்சம் வந்து மனதிலே கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்துவார் என்பது ஒரு உண்மை. அது மனதளவில் தான் இருக்கும், பெரிய பாதிப்புலாம் இருக்காது. செயலளவிலே உங்களுக்கு பண வரவை கொடுத்து விடுவார், குடும்பத்திலே ஒரு நிம்மதியான சூழ்நிலையை கொடுத்து விடுவார், ஒரு நல்ல ஒரு ஓட்டத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இப்படி இந்த குரு பெயர்ச்சி நிவர்த்தியானது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலமாக அமையப்போகிறது என்பது சிறிதும் ஐயமில்லை. தொடர்ந்து நாம் பார்க்க போகிறோம் இந்த குருவினால் பெனிஃபிட் என்னன்னு பார்ப்போம். குரு பொன்னன்னு ஒரு வார்த்தை உண்டு. குருவுக்கு பொன்னன்னா என்ன அர்த்தம்னா கோல்டுன்னு அர்த்தம். நகைகள், ஆபரணங்கள் போன்ற வசதிகள், புல்லியன் மார்க்கெட்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். புது வகையால் ஆபரணங்கள் குடும்ப பெண்களானவர்கள் வாங்குவார்கள். நகைகளே கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, கோல்டில் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதை போல் உங்களுடைய ஃப்யூச்சர் பெனிஃபிட்ஸ் நம்ம குழந்தைகளுக்காக சேர்த்து வைக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, திருமணத்து சம்பந்தப்பட்ட சேர்வைக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் ஆரம்பித்து விடுவீர்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கையில் வசதியாக பணம் வரும். அதனால் இதெல்லாம் அடுத்தடுத்து செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருப்பீங்க. இதெல்லாம் சுப செலவுகள்னு சொல்லுவோம்.
குரு எப்பயுமே சுபர். அதனால் அவர் நிவர்த்தியாகி தனியாக போகும்போது அவர் கெடுதல் செய்வதில்லை. ஈவந்தோ அவர் இருக்கிற இடம் பகை இடம்னு சொல்லுவோம். அந்த ரிஷபத்தில் இருக்கிற இடம் பகை இடத்தில் இருந்தாலும் உமக்கு, அதாவது மேஷத்துக்கு பொறுத்த வரைக்கும் நட்பு தான். அதனால் நல்லது தான் செய்வார் என்பதிலே சந்தேகமில்லை. அதனால் சுப நிகழ்ச்சிகள் சுபகாரியங்கள் எல்லாம் கைகூடி வரும். ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை வரும். உங்களுக்கு திருமணத்துக்கு யாராவது குழந்தைகள் பார்த்து கொண்டிருந்தீர்கள், வரன் பார்த்து கொண்டிருக்கிற மகனோ அல்லது மகளோ இருந்தால் அவர்களுடைய திருமண தேவைகள் பூர்த்தியாகும். மற்றும் உங்களுக்கு இண்டிவிஜுவலாக உங்கள் ஜாதகருக்கு திருமணம் எதுவும் ஆகாமல் இருந்தால் அவர்களுக்கும் திருமணம் ஆகும். ஏன்னா 11க்குரியவன் தான் இந்த குரு. அதனால் 11க்குரியவன் லாபத்தை கொடுக்க வேண்டும்னு அர்த்தமாயிடும். அப்போ அந்த லாபத்துக்கு அடிப்படையாக பார்க்கும்போது இந்த குரு உங்களுக்கு ஒரு நல்லதொரு தீர்வையும் நல்லதொரு காலத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். குரு நார்மலாக சொல்லுவோம் இல்லையா, நம்ம லென்த்தியாக பார்க்கும்போது பெரிய கிரகம் அது தன்னுடைய சுழற்சியில் மெதுவாக தான் சுற்றும் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ மெதுவாக போகிறதுனாக்க எல்லாம் தன்மையின் அடிப்படையிலே உங்களுக்கு வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் ஆற அமர நிதானமாக வரும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இப்போது இதுக்கு பரிகாரங்களாக நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, குருன்னு சொன்ன உடனே நமக்கு முதல்ல நம்ம மைண்டில் வர்றது வாத்தியார், ஸ்கூல் வாத்தியார்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வாத்தியார்கள் ஞாபகம் வரும். இல்லைன்னா அடுத்தது நம்ம முன்னோர்களை வைத்து கொண்டிருக்கிற அந்த முன்னோர்கள், இல்லைன்னா நமக்கு பக்தி பூர்வமாக அருளை செய்யக்கூடிய நபர்களெல்லாம் குருக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இவர்களெல்லாம் வர்ஷிப் பண்ணும்போது இந்த குருவுடைய பலன் கிடைக்கும். நீங்கள் சிம்பிளாக குருவுக்கு பிடித்த புஸ்தகங்கள்னு சொல்லக்கூடிய புக்ஸை தானம் செய்யும்போது உங்களுக்கான பலன்கள், குழந்தைகள்லாம் ஸ்கூலில் படிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு புக்கு, நோட் புக்கோ இல்லை பாட புஸ்தகங்களோ தானம் செய்யுங்கள். அப்படி செய்யும்போது அந்த சரஸ்வதியின் கடாட்சத்தினாலே குருவரின் அருளாலே உங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமாகும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு குரு வக்கர நிவர்த்தியான பிறகு வரக்கூடிய பலன் என்னவாக இருக்கும் என்ற ஆன்சிட்டின்னு சொல்லுவோம், அந்த எதிர்பார்ப்புதலை நாம் இப்பொழுது காண்போம். உங்களுடைய ராசிக்குள்ளார கார்த்திகை நட்சத்திரத்தின் பாதங்கள், ரோகிணி நட்சத்திரத்தின் பாதங்கள், மிருகசிரீஷ நட்சத்திரத்தின் பாதம், இப்படி தொடர்ந்து அதில் உள்ள இருக்கு. இந்த நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ராசியாக கொண்ட ரிஷபத்தை ராசியாக கொண்டவர்களுக்கும் ரிஷபத்தை லக்னமாக கொண்டவர்களுக்கும் இந்த பலன்கள் பொருந்துவதாக அமையும்.
காலச்சக்கர புருஷன் அப்படின்னு சொல்லுவோம். மேஷத்திலிருந்து மீனம் வரைக்கும் கூடிய இந்த 1 2 3 12 கட்டங்கள். அதிலே இரண்டாவது கட்டமானது ரிஷபத்தின் கட்டம். அந்த கட்டத்துக்குள்ளே தான் ரிஷப ராசி அப்படிங்கிறோம் இல்லையா, இங்கே தான் குரு வக்ரம் அப்படிங்கிற நிலையில் இருக்கிறார். இந்த வக்கரத்தின் நிவர்த்தியானது வருகிற பிப்ரவரி 4ஆம் தேதி நடக்கப் போகிறது. ஸோ 5ஆம் தேதி பிப்ரவரியிலிருந்து வக்கர நிவர்த்தியான ஒரு குரு தன்னுடைய பலனை தரப்போகிறார். பொதுவாக ஒரு வசனம் உண்டு ஜோதிட அடிப்படையிலே, குரு தான் நின்ற இடத்தை கெடுப்பார். அதுலேயும் இரண்டாம் இடத்துல அமர்ந்ததுதான் காரகோ பாவனாஸ்தின்னு சொல்லுவாங்க. அதாவது தனகாரகன் நமக்கு குரு, பணத்தை கொடுக்கக்கூடியவர். தனகாரகன்னா பணத்தை கொடுக்குவார். பொன்னன் அப்படின்னா கோல்டு அப்படிங்கிற விஷயம்னு சொல்கிறோம் இல்லையா, அதனால் அவர் கோல்டுன்னு சொல்லுவோம். குரு இருக்கிறதுலே பெரிய கிரகம் வேறு. ஸோ வளர்ச்சியை கொடுப்பார். அதனால் குடும்பம், குழந்தைகள், திருமணம் இப்படி போன்ற வளர்ச்சிகளை எல்லாம் கொடுக்கக்கூடியதும் குருவுடைய தன்மை. காலபுருஷ சத்துவம்னு சொன்னேன் இல்லையா, மேஷத்திலிருந்து இரண்டாம் இடம். அப்போது ஒன்றுன்னு மேஷம் வச்சுன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடியதுன்னா தனம்ன்றது பாவமாயிடும். அந்த பாவத்திலே இருக்கக்கூடிய தனகாரகன் தனத்தை கெடுப்பார் அப்படின்னு ஆயிடுச்சு. அப்போது காரகோ பாவனாஸ்தின்றது என்னென்னா, அந்த காரகத்தை இருப்பவர் காரகத்தின் தன்மையை கெடுத்து விடுவார்னு இருக்கும். அதுலேயும் உங்களுடைய லக்னத்திலேயே குருவாக இருப்பார். லகா அப்படின்னு போடுவோம் இல்லையா, அங்கேயே குருவாக இருப்பதாக இருந்தால் உங்கள் மனசில் பணத்தை பற்றின எண்ணங்கள் இருக்கும், குடும்பத்தினை பற்றின எண்ணங்கள் இருக்கும், குழந்தைகள் வேண்டும் என்ற எண்ணங்கள் இருக்கும். அந்த எண்ணங்களை எப்படி செயல்படுத்துவது அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு போராட்டத்திலே மனசு அலபாஞ்சிட்டுருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் சூழ்நிலை. அதுலேயும் ஸ்பெஷலி ரோகிணி நட்சத்திரத்தில் இருந்தால் சந்திரன் மனசை யார் மூலியமாக நம்ம பிடிச்சிடலான்னு பார்க்கும்போது மனமே வசீகரம் இல்லாமல், வசீகரமான ஒரு கிரகம் சந்திரன், அந்த வசீகரமான கிரகத்துக்கிட்டே வசீகரம் இல்லாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திவிடும் இந்த குருவுடைய தன்மை. அப்போ என்ன ஆகும், டல் அடிப்போம், ஃபேஸே என்ன ஆகும், டல் ஆகிடும். எனக்கு ஒன்றும் வரலைங்கன்னு அப்படியே சோர்வு கொண்டு போவோம். இதுதான் சினாரியோ ஆஃப் வக்ரத்தின் போது இருந்த சினாரியோ. எப்படின்னா அக்ரஸிவாக இருந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அது மாற ஆரம்பிக்கும். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற ஆரம்பிக்குமா சார்னா ஆமாம். ஏன்னா அது பெரிய பிளானட், மெதுவாக தான் செய்யும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். மாறுங்கிறதே ஆறுதல். அதுலேயும் தத்துவத்தின் அடிப்படையில் சொல்லுவோம், நெருப்பு, நிலம், காற்று, நீர் அப்படின்னு தத்துவங்கள் உண்டு. அந்த தத்துவத்தின் அடிப்படையிலே இந்த இடமானது நில தத்துவத்தின் அடிப்படையை ஒரு ரிஷபத்தன்மை. ரிஷபராசிங்கிறது நில தத்துவத்தை அடிப்படை கொண்டது. இங்கே உட்கார்ந்துருக்கிற குரு எப்படி இருப்பாரா, இப்போ ரெட்ரகேஷன்னா சுழற்றி அடிக்கிறதுன்னு பேர். ஒரு மிஷினை கொண்டு போய் இதில் நிலத்தில் வைத்தா அப்படி சுற்றிக்கிட்டே போய் ட்ரில் பண்ணால் எவ்வளோ பெருசுக்கு தூசியெல்லாம் கொம்புவோம், அங்கே பள்ளம் கிரியேட் ஆகிட்டே இருக்கும் இல்லையா. இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தார் ஒரு 6 மாதமாக.
இப்போ இந்த 6 மாதத்துக்கு அப்புறம் இதை வந்து வெளியில் கொண்டு வரோம். ஆவணி மாதத்துலேருந்து நமக்கு பண்ணின விஷயத்த இந்த மார்கழி முடிக்கும் போது மார்கழி 22ஆம் தேதி அதை நிவர்த்தி பண்ணுறார். அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா, இனிமேல் வந்து அந்த ட்ரில் டவுன் ஆனது வெளியில் எடுத்து இனிமேல் அந்த இடத்துல நீங்கள் விதைகள் விதைக்கப் போகிறீர்கள். அதாவது நார்மலாக எப்படி செய்வோம், நாற்று நடுவதற்காக குழிகள் நம்ம ஊர்லலாம் பார்த்துருப்போம். விரலை வச்சு இது பண்ணிகிட்டே போவோம், அழுத்திட்டு அதில் நாற்று நடுவோம், வேர் நல்லா பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? எதையுமே பக்குவப்படுத்தினால்தான் நமக்கு வாழ்க்கை, புடம் போட்டால்தான் தங்கம் அப்படின்னு வாங்க இல்லையா? இதுதான் உங்களுக்கு நடந்ததுன்னு வச்சுக்கோங்க. இப்போ புடம் போட்டாச்சு, உங்களை எல்லாம் டெஸ்ட் பண்ணியாச்சு, போதுங்க போதுங்கன்ற அளவுக்கு என்னை நல்லா டெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆசிட் டெஸ்ட்டுன்னு சொல்லுவோம், நார்மலாக ஒரு டெஸ்ட் பண்ணி முடிச்சுருவோம். அப்படிலாம் இல்லை, உங்களை எல்லா விதத்துலேயும் டெஸ்ட் பண்ணாங்கங்கிறதா உண்மை. அந்த டெஸ்டிங் ப்ராசஸ் இப்போ ஓவர். இதுவே பெரிய ரிலீஃப் உங்களுக்கு. இதுக்கு அப்புறமா என்ன நடக்க போகுதுன்னா, இந்த நிலத்திலே நீங்கள் உழுதலை செய்ய போகிறீர்கள். இந்த உழுதல் எப்படி இருக்கும்? வளர்ச்சியை கொடுக்க போகிறது. இப்போ எதெல்லாம் இன்புட் கொடுக்கணும் அப்படின்னா, நல்ல செயல்கள், நல்ல நடத்தைகள் அப்படிங்கிறது குருவுக்கு பிடித்தது. ரெண்டாவது, எதெல்லாம் நம்ம பிளான் பண்ணுறோமோ அந்த பிளானிங் எல்லாத்துக்கும் கொண்டு வந்துருங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், பணம் வர்றதுக்கு என்னெல்லாம் வழி உண்டு, குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு என்னென்ன வழி உண்டு, குழந்தைகளின் வளர்ச்சிக்கு என்னெல்லாம் வழி உண்டுன்னு ஒரு சின்ன பிளானர் ஒன்று போடுங்க. இதுதான் ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் நீங்கள் இமீடியட்டாக பண்ண வேண்டியது. இதை பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது இதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு மனசு நிலையை கொண்டு போகணும். எப்படி பண்ணணும்? காலை வேளையிலே 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளே இருக்க காலகட்டங்கள் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. இந்த ரோகிணி நட்சத்திரம்ங்கிறது பிரம்மா அதிதேவதை. அப்போது அந்த பிரம்மாக்குள்ளே தான் இவர் உட்கார்றார். அப்போ அந்த பிரம்ம முகூர்த்தத்தை முதலில் பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பிடிக்கும் போது என்ன ஆகிறதுனாக்க, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை, ஒரு நல்ல சொல்லுவோம், நீங்கள் எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு சொல்லுவார். இந்த நம்ம அப்துல் கலாம் ஐயா சொல்லும்போது கனவு காணுங்கள்னு சொல்கிறார் இல்லையா? அந்த கனவுகள் நனவாகும் போது எப்படி இருக்கும்? ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். எப்படி கனவு காண வேண்டும் அப்படின்னு சொன்னாக்க, நாம் வளர்ச்சியை நோக்கி கனவு காணப்போகிறோம். அதுவும் வளர்ச்சி எப்படிப்பட்ட வளர்ச்சி? என்னுடைய குடும்பத்தை பற்றிய தன் சுயநலத்தை கொண்ட ஒரு ஆழ்ந்த வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய, அதாவது பெருநியெல்லாம் ஆலமரத்தோட வேர் எப்படி கீழே வளர்ந்து மேலே வளர்ந்து இருக்கோ அதே மாதிரி நான் வந்து நல்ல ரூட்ஸை நல்ல எக்ஸ்ட்ரீமாக உள்ளே கொண்டு போகிற வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய பிளானர் உங்கள்கிட்ட இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நீங்கள் இந்த வக்கர நிவர்த்தியுடைய பலனை பெற முடியும். அதை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அப்போது ஒரு வளர்ச்சி வேண்டும் என்றால் நீங்கள் முதல்ல என்ன வேணும்னு கேட்கணும். சுவாமிகிட்ட போய் என்ன வேணும்னு கேட்காம எனக்கு வேணும் வேணும்னா என்ன கொடுப்பாங்களா? அப்போ என்ன வேணும்னு கேட்குறத நான் இதுதான் சொல்லி கொடுக்குறேன். முதல்ல உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் பென் டவுன் பண்ணி எழுதுங்க. முதல்ல ஒரு பேப்பர் பேனா எடுத்து எனக்கு இதெல்லாம் வேணும், பட்ஜெட்டிங் சிஸ்டம் மாதிரி எழுதுங்க. எனக்கு இவ்வளோ செலவு இருக்கிறது, வரவு இவ்வளோ இருக்கிறது, நான் இதுக்குள்ளே தான் வாழ்க்கையை நடத்தப் போகிறேன். இதெல்லாம் குருவுடைய பரிகாரங்கள். இந்த வாழ்க்கையின் பரிகாரங்களை அப்படியே புரிந்து கொண்டு செய்யும்போது என்ன ஆகிறது, உங்களுக்கு அடுத்த நிலையை காட்டுவார். உங்களுக்கு ஒரு நல்ல கைடு கிடைப்பார், ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கக்கூடிய ஃபினான்ஸ் வரும், கடன் கிடைக்கும். நீங்கள் தேவையில்லாத கடன் வாங்க மாட்டீங்க. இந்த கிரெடிட் கார்டெல்லாம் ஸ்வைப் பண்ணுறோம் இல்லையா, அதெல்லாம் நிறுத்திடுவீங்க. கடன் அடைய ஆரம்பிக்கும், வாழ்க்கை தரம் உயர ஆரம்பிக்கும். ஏன்னா அடுத்தது மிருகசீரிஷம் என்ற நட்சத்திரத்துக்குள்ளே போவார். அது தைரியஸ்தானத்தை கொடுப்பார். ஏன்னா இந்த தைரியஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய அந்த மிருகசீரிஷ நட்சத்திரமானது உங்களுக்கு மேஷத்தில் பார்க்கும்போது அது நட்பு கிரகமாக மாறிவிடும். செவ்வாய்ங்கிறது நட்பு கிரகமாக மாறிடும். அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு தன்மையில் உங்களுக்கு நல்ல விஷயங்களை செய்து கொடுக்கறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கும். அதனால் முதல்ல ஒரு நல்ல பிளான் பண்ணுங்க. நமக்கு இனிமேல் நல்ல காலம் பிறந்துருச்சு. உண்மையிலேயே நல்ல காலம் பிறந்துச்சா? ஆமாம், உண்மையிலேயே நீங்கள் நல்ல காலம் பிறந்துடுத்து இனிமேல் உங்களுக்கு கஷ்ட நிவர்த்தி ஆகிவிட்டது. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் எது வேண்டுமோ அதை உங்களுடைய பிளானரில் கொண்டு வாங்க. உழைப்பினால் வரக்கூடிய ஊதியங்கள் வரப்போகிறது, சம்பள பாக்கியெல்லாம் திரும்ப போகிறது, கடன் எல்லாம் தீரப்போகிறது. உங்கள் வாழ்க்கை நிதர்சனமாக நல்ல நிலைக்கு உயரப்போகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டீர்களானால் இந்த வக்கர நிவர்த்தியும் இதற்கு பிறகு வரக்கூடிய குரு பெயர்ச்சி மே மாதம் வரப்போகுது இல்லையா, அதுவுமே உங்களுக்கு ஒரு நல்ல காலத்தையும் நல்ல எதிர்காலத்தையும் கிரியேட் பண்ணி கொடுக்கும். இப்போ நீங்கள் ஜோசிய அடிப்படையில் போய் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்லுவோம், ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சியினாலே கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உண்டு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இது இப்பொழுது நடக்கப் போகிறது என்பதை நிதர்சனமாக புரிந்து கொள்ளுங்கள். அழகாக வாழ்க்கையை வளமுடன் அமைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன்.